Hi hello friends, நான் உங்கள் PGS Ananth பேசுகிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்ட உழைப்புக்கு ஒரு ஒரு குட்டி பரிசு, அதாவது குட்டி ஒரு ப்ரைஸ் நமக்கு கிடச்சிருக்கு நம்ம சேனலுக்கு. அதாவது என்னதுன்னா silver play button. One lakhs subscriber உள்ளவங்களுக்கு யூடியூப் சார்பாக சில்வர் ப்ளே பட்டன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம சேனலுக்கும் சில்வர் ப்ளே பட்டன் கிடச்சிருக்குங்க பாருங்கள். இதுதான் அதாவது நம்ம எட்டு ஒம்பது வருஷம் கஷ்டப்பட்ட ஒரு உழைத்த ஒரு உழைப்புக்கு கிடைத்த ஒரு குட்டி பரிசு. நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் இந்த PGS ஆனந்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு க ஹாப்பினஸ். அதாவது எங்களுடைய அதாவது என்னுடைய உழைப்பு இல்லாமல் என்னுடைய நண்பர்கள், அதாவது எப்படி சொல்லலாம்னா எல்லாருடைய உழைப்பும் இந்த சேனலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காச்சிருக்கு. அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஸோ அது அவங்க இப்போ எல்லாருமே வருவாங்க. ஸோ அதை நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் வாங்க. இப்போ யார் வருவா அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் யார் அப்படின்னா தட்டார்மடம் சகாயசல். எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ
அப்படியா?
அவங்க நம்ம சேனலுக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்ததுனால அவங்க சார்பாக கேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஹாப்பினஸ். இங்கே பாருங்கள், எஸ்ஜே பிராண்ட் நம்ம முதல்
கேக் ஸ்பான்சரா?
இது கிராமம் தான், ஆனால் நமக்கு நம்ம ஊர் என்றைக்கும் சிட்டி தான். ஸோ இந்த முதலூர் நம்ம எஸ்ஜே அல்வா கடையிலேருந்து
ஆனந்த் ஆனந்துக்கு வழங்குகிறோம், கேக் வழங்குகிறோம்.
ஆமாம் இப் இப்போ சுஜித்தும் அண்டோனி பிரகாஷ் சுஜித், அதாவது எம்பி பிரகாஷ் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலுக்கு எப்பொழுதுமே ஒரு உறுதுணையாக அவங்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். PGS Anand
வாங்க வாங்க சுஜித். அப்படியே
அவங்க
இப்போ வந்து இந்த போன் வந்து அன்பளிப்பா கொடுக்குறோம்.
அதாவது அன்பளிப்பு கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனா அது அவங்க பொருளா இருக்கணும். இது வந்து என்னோட இது, அதனால் ஆனந்த் சார் நான் இது வாங்கிக்கிட்டேன்.
சரி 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 ஓகே. அதனால நம்ம சேனலுக்கு இப்போ சில்வர் ப்ளே பட்டன் வந்ததுனால கேக் வெட்டுறாங்க நம்மளுடைய நண்பர்கள். ஸோ என்ஜாய் பண்ணோம்.
ஆமா, நாங்க இப்ப வெட்ட போறோம்.
ஆமாம், கேக் வெட்ட போகிறாங்க பாருங்க.
ஆமா
இது எத்தனை கிலோ கேக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ஆமா
சரி, ஃபஸ்ட்டு கேக் வெட்டிட்டு அதுக்கப்புறம் சில்வர் ப்ளே பட்டனை நம்ம அப்படியா?
இல்ல, முதல்ல வந்து பட்டனை ஓபன் பண்ணிட்டு.
ஆமா ஆமா இது வந்து முழுக்க முழுக்க நேயர்கள் உங்களோட ஆதரவும் உங்களோட அன்புனாலதான் எங்களுக்கு இது கிடைச்சிருக்கு.
சரி, நீங்கள்
இன்னைக்கு நாங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கோமோ அந்த மகிழ்ச்சிக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். அதனால எங்களோட மகிழ்ச்சியை நாங்க உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சொல்லுகிறேன். ஆமாம்
தொடர்ந்து இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து உங்க ஆதரவை நீங்க தரணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். மெதுவா மெல்ல மெல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஃபஸ்ட் டைம் நம்ம சில்வர் ப்ளே பட்டன் பார்த்ததே கிடையாது.
ஆமா,
அதனால இது எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது, பார்க்கணுன்னு ஒரு ஆர்வமாக இருக்குது.
ஆனா வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நைஸா வந்து வெட்டி வெட்டி பார்த்து விட்டு பார்க்கலையா?
அப்படிலாம் இருந்தாலும் அது எப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு அது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் தெரியுமா?
அது கொண்டா பழக்கம் நமக்கு தான் இருக்கு.
அதனால சரி நான்
எது எது?
அப்படியா? அவ்வளவுதான்.
ஆமா, இது கொண்டா இந்த பக்கம் இருக்கும்.
இந்த இந்த பக்கம் பிரிக்கணுமோ? எல்லாம் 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 கோடு போட்டு தான் வச்சிருக்கான்.
நண்பர்களே,
என்னடா கருப்பா, என்னடா கருப்பா இருக்கு, ஏமாத்திட்டாங்கடா.
அதை நம்ம நம்மளோட வாழ்க்கையும் பிளாக்காக இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கை பிரகாசிக்கிற மாதிரி இந்த சில்வர் ப்ளே பட்டன்லையும் பாருங்க, நான் வெள்ளையாக எப்படி இருக்கு பாருங்களா. இது ஏதோ கொடுத்துருக்காங்க, இதை ரீட் அவுட் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணுங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு
இந்த இந்தாங்க,
சரி, ரீட் அவுட் பண்ணுவோமா?
வாசிங்க. ஆ வாசிங்க வாசிங்க.
இந்தாங்க அவார்டு கொடுத்துருக்காங்க.
சரி, இப்போ பாருங்க, ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி, ரீட் அவுட் பண்ணுவோம். Do you remember your first subscriber, your hundred or your thousand subscriber chance you are you.
அதாவது ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா உங்களுடைய முதல் சப்ஸ்கிரைபரை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆமா, யாரு முதல் சப்ஸ்கிரைபர் யாரு ஆனந்த்?
எனக்கு முதல் சப்ஸ்கிரைபர் யார் அப்படின்னா, நான் டூ தௌசண்ட் எயிட்டீன், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஓப்பன் பண்ணும்போது யார் பண்ணா, நானும் தான். நான் தான் ஃபஸ்ட்டு என் சப்ஸ்கிரைபர் நான் தான் எனக்கு. நான்
அவனே இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறான்.
ஆமாம், ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம சேனலுக்கு யாருக்குமே தெரியாது, அதை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் பாருங்கள், your fans மே
உங்களோட நூறாவது சப்ஸ்கிரைபர் யாரு தெரியுமா?
இது
அதாவது தெரியுமா?
சரி, ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் யாரு?
நூறா நூறு தௌசண்ட் போட்டிருக்கு, நூறாவது கிடையாது.
நூறு ஆயிரம்.
இங்க பாரு, ஹண்ட்ரட்.
ஓ
அதனால வந்து யாருன்னு எல்லாம் ஞாபகம் இருக்கிற அளவுக்கு நம்ம வட்டாரம் ஒன்றும் அவ்வளவு சிறுசு இல்லை.
ஆ பெரிய ஆ
அதனால பெருசா இருக்கிறதுனால எங்களோட நூறாவது சப்ஸ்கிரைபர் மற்றும் ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
நீங்க ஒவ்வொருவருமே எங்களுக்கு வந்து ரொம்பவே மதிப்பானவங்க தான். ஏன்னா உங்கள் ஒவ்வொருவருடைய அந்த அன்பும் அந்த ஆதரவும் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு விருது வாங்குறதுக்கு
ஆ
சரி சரிங்க பாருங்க, இப்போ பார்ப்போம்.
கிடைச்சிருக்கு. அதனால நீங்க ஒவ்வொருவருமே முக்கியமானவங்க தான். ரைட், ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க.
அடுத்தது என்னதுன்னா என்ன வந்துட்டு, ஆமாம், இது கார்டுன்னு தெரியல.
ஆமா, ஒரு ஒரு சின்ன வாழ்த்துக்கு ஒரு சின்ன அட்டையில கொடுத்துருக்குறாங்க.
என்ன பாருங்க, இதான் கொடுத்துருக்காங்க, இதும் கொடுத்துருக்காங்க.
ஆமா, தற்போது பிரகாஷ் சுஜித் அவர்கள்
ஆமாம்,
ம்
சில்வர் பிளே பட்டனை பிஜிஎஸ் ஆனந்த் அவர்களுக்கு வழங்குவார்.
பாருங்க நண்பர்களே,
இங்க பாருங்க. சரி
என்னது டக்கர் டக்கர்புரமா என்றா இது?
நம்ம
என்ன டக்கர்புரத்தையும் இங்க சேர்த்துட்டாப்ல.
சரிங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. அதாவது இந்த நம்ம இதை இது சுஜித்தும் அவங்களும் தருவாங்க, அதை நம்ம வாங்கிக்கிடலாம்.
இருங்க இருங்க,
எவங்க தருவாங்க.
அந்த தட்டார் மடம் சயாசீலன்.
சரி கைஸ், இந்த பக்கம் வாங்க.
அப்படி வந்துடலாமா?
ஆமா.
சரி
ம்
நல்லா இருக்கு.
ஆனா அநியா
ஆ, நல்லா இருக்கு. தலையெல்லாம் பார்த்துக்கலாம் போல இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆனா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி கொடுக்கறதும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். ஒரு ரொம்ப சூப்பரான விஷயம். ஸோ பிஜிஎஸ் ஆனந்த் சேனலுக்கு இந்த அவார்டு கிடைத்ததை நினைத்து ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளோம். அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணி இப்போ கேக் வெட்டி சாப்பிட வைப்போம். வாங்க இப்போ கொடுத்துருவோம் அவருக்கு.
சரி
ஆமா, ம்
ஆ ம்
ரைட், கேக் வெட்டுவோம்.
செல்ஃபி.
நில்லு.
இப்பொழுது கேக் வெட்ட விழா நடைபெற போகிறது. என்ன எஸ்டே ஒர்க் ஆகலையா?
வேற அதெல்லாம் இருக்காவும் அது.
ம் ம்
சரி, இந்த
ம்
பார்த்து மெதுவா பார்த்து கவனமாக பிரிங்க.
இது பண்ணல, இங்கே ஒட்டிருக்கு.
கொண்டா.
ம் பார்த்து மெதுவா மெதுவா முள்ளம்மா முள்ளம்மா ரைட்.
பண்ணிடாம.
அது ஒன்றாகாது.
ம்
இல்லை, அது எப்படி பிளான் பண்ணி இந்த சைஸை பார்த்து வாங்கினீங்களோ?
கிட்ட போய் அப்படி காமிச்சிட்டு
ம்
என்ன எழுதிருக்கு?
இது எப்படி இப்போ இந்த
இல்லை, இப்படி காட்டணும்.
பார்த்து
உடச்சிரும்.
என்ன எழுதிருக்கு?
celebration
விடு விடு விடு.
இருங்க.
of silver play button P G S Anand YouTube channel பேசிட்டு இருக்காரு. ஆ ஐயோ வெட்டு வெட்டு வெட்டு.
சரி, சுஜித் வெட்டு.
ஆ இல்லை சரி வெட்டி நீ எனக்கு கொடுன்னு
ஆ
நில்லு, இந்த இறக்கி நில்லு.
அவனுக்கு கொடு. இல்லை மத்தியில் எனக்கு வந்து கேக் வெட்டணும் தெரியுமா தெரியாத?
அப்படி அப்ப தப்பு.
நண்பர்.
ம்
அதுலேயும் பாரு நல்ல உண்மை.
சரி, வெட்டி எனக்கு.
போதும் போதும்.
ம் நண்பர்களே, இன்னைக்கு நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம்.
ம் இப்போ பேசிக்கலாம், இப்போ பேசலாம்.
இதே போல் நாங்கள் இன்னும் தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் உங்களோட தொடர்ந்து ஆதரவும் உங்களோட அன்பும் எங்களுக்கு தொடர்ந்து தாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ அதுலேயும்
சீக்கிரம் மணி இப்போ கேக்கு சாப்பிடணும்.
நில்லு. இப்போ கரண்ட்டாக எப்படின்னா நம்ம இன்டர்வியூ நிறைய ஃப்ரெண்ட்ஸோட லைஃப் ஸ்டோரியெல்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நம்முடைய ஹார்ட் ஒர்க், அதாவது seven years ten year eight years வரைக்கும் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் இருந்துச்சு.
ம்
ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் ஃபுல்லாக வாய்ஸஸ் கொடுத்தோம், அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணோம். இப்போ ஒரு ஸ்டெப் மேலேயா நம்ம இன்டர்வியூ அதை நம்ம இது பண்ணியிருக்கோம். அடுத்தது வ வரக்கூடிய நாட்களில் vlog போடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.
நம்ம எந்த இடங்கள்லாம் சொல்லுங்க, நம்ம நண்பர் வந்து அனைத்து இடங்களுக்கும் போவார்
ஸோ
ஆமாம், உங்களுக்காக,
உங்களுக்காக.
அதாவது எப்படின்னா எல்லாருடைய ஹார்ட் ஒர்க், அதாவது எப்படின்னா நம்ம முயற்சியை திருவினையாக்கும்.
இதோ உங்களுக்காக.
நம்ம மட்டும் இருந்து இருந்தோம் அப்படின்னா முடியாது, எல்லாரும் ஒருங்கிணைக்கணும். நண்பர்களும் வரக்கூடிய நாட்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். நம்ம என் கூட இருக்க நண்பர்களாக இருந்தாலும் சரி, இதில் எதாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோடைய சப்போர்ட் வேணும். ஏன்னா நம்மளுடைய நண்பர்களுடைய வலிமையை தான் நமக்கு நம்ம ஃப்யூச்சரில் ஒரு இது. ஏன்னா இப்போ இந்த இந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு யூடியூப் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன், ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி என்னதுன்னா இவ்வளோ நேரம் எப்படின்னா கேக்லாம் வெட்டி நம்ம சேனலுடைய சில்வர் ப்ளே பட்டன் வந்ததுனால நம்ம கொண்டாடியாச்சு.
ஏன் இப்படி ஒரு மாதிரி
ஏன்னா நான் முதலே சொன்ன மாதிரி தான், ஃபஸ்ட்டு இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் யார், அதுக்கப்புறம் நூறாவது சப்ஸ்கிரைபர் யார். ஆனால் இப்போ தான் யோசிக்கிறேன், நம்ம நம்மளுக்கு முத முதல்ல அந்த சப்ஸ்கிரைபர் யாராக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் எப்படின்னா அந்த டைமில் நான் தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர். அதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஏன்னா நம்ம சேனலுக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபராக இருந்தோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொருத்தராக சப்ஸ்கிரைபர் பண்ணி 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 அதுக்கப்புறம் அது ஏன்னா மொதல் ஃபஸ்ட் டைம்லலாம் வீடியோ போடும்போது அவ்வளோவா இது கிடையாது. எப்படின்னா ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கும், அறநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கும். ஏன்னா எல்லார் சேனல்லையும் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கும், நம்ம சேனலில் மட்டும் கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருக்கும். அப்போது நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் கேட்போம், டேய் மச்சி எனக்கு இது ஏதாவது இது பண்ணி கொடு அப்படின்னு. ஏன்னா நமக்கு அந்த டைமில் நம்ம சேனலும் ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கணும் அப்படின்னா அது ஒரு ஹாப்பினஸ் தான். எல்லாருக்கும் ஒன் கே இருக்கும்போது நமக்கு வெறும் ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தால் எப்படி இருக்கும்? இருக்காது. ஆனால் அந்த கடந்த காலத்தில் எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அந்த டைம்லலாம் நான் இப்போ வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலில் மூவாயிரத்தி ஐநூறு வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். பட் அவ்வளோ அந்த சேனலில் எப்படின்னா அவ்வளோ இது இல்லை. எப்படி சொல்லனா யாருக்குமே தெரியாது. நானே ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு மட்டும் சராசரியான டைம்ஸ் மட்டும் த்ரீ ஹவர்ஸ் அல்லது ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா ஒரு எடிட்டருக்கு பின்னாடி உள்ள வழிகள் இதுதான். எப்படி சொல்லனா இந்த காலகட்டத்தில் ஈஸியாக எல்லோரும் சொல்லுவாங்க எடிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கஷ்டம். ஒரு எடிட்டருடைய வழிகள் எப்படின்னா ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு வீடியோ எடுத்து அப்புறம் அந்த வீடியோவுக்கு பின்னாடி எஃபர்ட் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு பிஜிஎம்மை இன்க்ளூட் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தை ஆட் பண்ணி ஃபைனலாக நம்ம ஒரு வீடியோவை உருவாக்கும் போது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் பார்க்குற வியூஸ், அதாவது பார்க்குறவங்களுக்கு என்னதுன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ தேர்ட்டி செகண்ட்ஸ் இல்லை ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவங்க அதை தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு வீடியோவாக எடிட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சேனல் அப்லோட் பண்ணுறது வழிகள் அந்த எடிட்டரோட இதுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா நான் அதை நிறைய வழிகள் நான் கடந்திருக்கேன். இதற்காக நான் நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். என் காலேஜ் டைம்லலாம் காலேஜுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் seven o'clock to night ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் எடிட்டிங் பண்ணுவேன். பண்ணி டெய்லியும் எப்படியாவது இந்த சேனலில் நம்ம சேனலில் எப்படியாவது ஒரு போஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது, ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்குது, ஒரு எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அது மாதிரி ரிலேட்டடாக ஒரு டூர் அந்த மாதிரி எது இருந்தாலும் எனக்கு ஒரு சேனல் அப்லோட் பண்ணணும்னு ஆசை. ஆனால் அப்போ அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காது. ஆனால் என்னுடைய ஹார்ட் ஒர்க் நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதான் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும், இப்போ இந்த நொடி வரைக்கும். அப்படி இருக்கும்போதும் இப்போ இது கிடைக்க இந்த இது கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நமக்கு யாருமே வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் இருக்காது. வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது ஏன்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு முழு முழு காரணம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் தான். ஏன்னா ஒரு இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் எப்படின்னா நமக்கு பகையாகவும் இருப்பாங்க, ஒரு நல்ல நண்பனாகவும் இருப்பாங்க. அதான் காரணம். ஆனால் என்னுடைய லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் இது எனக்கு என்னுடைய தனிப்பட்ட விஷயம் கிடையாது. ஃபுல் ஹார்ட் ஒர்க்கும் நண்பர்கள் தான். அதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். ஏன்னா இது ஸ்டார்டிங்லலாம் ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது கூட எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ காலகட்டத்தில் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடிட் பண்ணால் கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்கணும். ஆனால் இப்போ நான் பெருமையாக சொல்லுவேன், நான் எடிட் பண்ணிடுவேன். எந்த ஒரு வீடியோவாக இருந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஒரு வீடியோ மேக் பண்ணால் கூட தைரியமாக எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்கு அப்படின்னா இது காரணம் யாருன்னா என்னுடைய நண்பர்கள் தான். அதாவது சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ஒரு நண்பன் ரெண்டு நண்பன் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நண்பர்கள் வந்தாங்க போனாங்க.
ஆனால் எல்லாரும் எல்லா எல்லார் வாழ்க்கைக்கும் பின்னாடி ஒருத்தர் இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி நண்பர்கள், அது நான் பெருமையாக சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நாளுக்காக நான் நிறைய டைமில் நம்ம வீடியோக்கு யார் அங்கீகாரம் கொடுப்பா, நம்ம இவ்வளோ வீடியோஸ் எடிட்டிங் பண்ணியிருக்கோம், இவ்வளோ வீடியோஸ் வாய்ஸ் கொடுத்துருக்கோம், இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு நாளைக்கு three hours four hours five hours night தூங்காமல் கிடந்து நான் எடிட்டிங் பண்ணுவேன். அப்போல்லாம் யாருன்னு எனக்கு அங்கீகாரம் அங்கீகாரம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைமில் ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம எடிட்டிங் பண்ணுறோம், யார் பண்ணுவா அப்படி நமக்கு அங்கீகாரம் கொடுப்பா அப்படின்னு நினச்சி. ஆனால் இப்போ இந்த டைமில் இந்த இது, அதாவது நான் என்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அதாவது பார்க்குறதுக்கு இது ஒரு ஹார்ட் ஒர்க், நீங்கள் போய் பார்த்தா தெரியும். ஒவ்வொருத்தருடைய எடிட்டிங்க்கு பின்னாடியும் அந்த பிஜிஎஸ் ஆன் எடிட்ஸ் அப்படின்னு நான் போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம எடிட்டிங் பண்ணுறத பார்க்கட்டு, ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க இதுக்கு பின்னாடி எடிட்டர் வேறு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இல்லை, நம்ம சேனலுக்கு நம்ம தான் எடிட்டர். இப்போது நம்மளுடைய நண்பர்கள் வட்டாரம், கட்டாரமட சகாயசீலன், எம்பி பிரகாஷ். ஏன்னா எம்பி பிரகாஷ் என் கூடயே படித்தவன், என் கூடயே பேச்சுலர் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிக்கும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு பெஞ்சு, அதாவது ஆல்ரெடியில் நீங்கள் மணப்பாடு வீடியோஸ்லேயே இப்போ நான் நம்ம சேனலில் கிடக்கும் அந்த நாலு பேர், அந்த நாலு பேர் இருக்கும்போது எனக்கு அப்போது நான் ஸ்டார்டிங்கில் டூ தௌசண்ட் எயிட்டீன் எயிட்டீனில் யூடியூப்னு என்னென்னு தெரியாது, எல்லோரும் யூடியூப் சேனல்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நான் யோசிக்கும் போது இப்படியும் யூடியூப் சேனல் இருக்குது, இதில் என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்பேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, டேய் இப்படி பண்ணு இப்படி இருக்கணும். அப்போ பயப்படுவேன், இது எப்படி பண்ணணும், இது என்ன மாதிரி கொண்டு போகும்னு தெரியலையே. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நண்பர்கள் இப்போ வரைக்கும் அந்த நாலு நண்பர்கள் இருக்கிறாங்க, கூட இருக்கிறாங்க. அது மணப்பாடு பீச், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் சிலவங்க ஒரு ஃபஸ்ட் வருஷம் இருப்பாங்க, ரெண்டாவது வருஷம் இருப்பாங்க, தேர்ட் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. ஆனால் இவன்கள் அதை சொன்ன மணப்பாடு பீச்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை போட்டே ஒரு டூ மந்த்ஸ் அல்ல த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்க பயணிக்கிறது ரொம்ப பெருமை. ஏன்னா பணம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போகும். ஆனால் ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு மனிதர்களை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமல் இருக்கிற இந்த உலகத்தில் ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், நல்ல மன நல்ல ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு நல்ல மனிதர்கள், அவங்களெல்லாம் நம்ம கூட வச்சுக்கிறது ரொம்ப நமக்கெல்லாம் ஒரு கிடைத்த ஒரு வரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ எப்படி சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த டைமில் நான் எனக்கு இது ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஒரு ஆசை. அதனால தான் நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு சொல்லி எல்லார் மத்தியிலும், ஏன்னா இதை நான் நான் இண்டிவிஜுவலாக நானே பிரிக்கிற மாதிரி தான் நான் பிளான். பட் இல்லை, நம்ம நமக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணவங்களுக்கும் நம்ம ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த என்ன பாருங்கள் எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் அப்பப்போ இது பார்க்கணும் எனக்கு. இந்த கிஃப்ட் வரும்போதே இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி நான் தனியாக பிரித்து பார்த்தேன், இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன், ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. சரி, இது பார்க்கும்போது ஒரு அழகாக இருக்கான், ஃபேஸஸே அந்த இதில் தெரியும் போது ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் அந்த கையில் கிடைக்கும் போது எல்லாத்துக்கும் ஈஸியாக எடுத்துருவாங்க. அதாவது எம்பி பிரகாஷ் சொன்ன மாதிரி எனக்கு நாலு கிடச்சிருக்கு, அஞ்சு கிடச்சிருக்கு. ஆனால் எத்தனை கிடச்சாலும் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு வாங்கும் போது அந்த அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ரெண்டாவது மூணாவது கிடைக்கும் போது அந்த ஹாப்பினஸ் வராது, ஈஸியாக வாங்கிடலான்னு. ஆனால் ஒரு பொருளை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது சரி எவ்வளோ விஷயம், இதுக்கு நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நான் உண்மையில சொல்லணும்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாரும் எப்படி வாங்கினாங்கன்னு எனக்கு தெரியல.
இது கடவுளுக்கு தெரியும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வாய்ஸஸ் நிறைய வீடியோஸ்லாம் போட்டு நான் கடந்து கஷ்டப்பட்டு விமர்சனங்கள், நான் நல்ல நண்பர்கள் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் விமர்சனங்கள்லாம் தாண்டி பெற்றோ பே பேரண்ட்ஸு எப்படின்னா அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது. பட் அவங்கள புரிய வச்சு காலேஜ் லெவல்லாம் தாண்டி கல்லூரி வாழ்க்கையிலலாம் நம்ம ஒரு எடிட்டர் அப்படின்னு சொல்லும் போது அவங்க நினைப்பாங்க அப்படின்னா, டேய் நல்லா இல்லை அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு நம்ம அஞ்சு மணி நேரம் கடந்து ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி ஒரு போஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும் அந்த வலிகள். நம்ம ஒரு விவசாயம் பண்ணி அந்த இடத்துல ஒரு அவுட்புட் கொண்டு வர மாதிரியும், ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜருக்கு நம்ம உண்மையாக விசுவாசம் வேலை செய்கிற மாதிரியும், நம்ம ஒரு இந்த யூடியூப்பில் நம்ம எஃபோர்ட் போடுறோம். சும்மா ஈஸியாக எல்லாத்துக்குமே கிடைக்காது. எட்டு வருஷம் நம்ம காத்திருந்து வலிகள் வேதனைகள்லாம் தாண்டி இந்த செப்டம்பர் மாதம் நம்ம வாங்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தான். அதுக்கு நான் நான் மட்டும் காரணம் அப்படின்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இதை போய் நம்ம அம்மா கிட்ட காமிக்கும் போது என்ன நினைப்பாங்க, இது டேய் இது என்னன்னு கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் அம்மாட்ட அம்மா நான் யூடியூப் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னாலும் அவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அம்மாவுக்கு இதை பற்றி இது என்ன அப்படின்னு அவங்களுக்கு அது ஈஸியாக தெரியும். ஆனால் நம்மளுக்கு தெரியும், சரி நம்ம நல்லதே போடுவோன்னு. வரக்கூடிய நாட்களையும் நம்ம சேனலில் ஒரு நல்ல கண்டென்ட் வரும். நான் டெய்லியும் ஹார்ட் ஒர்க் நம்ம சேனலில் டெய்லியும் நான் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் அல்லது சிக்ஸ் ஹவர்ஸ் நான் இதுக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணுறேன் தனியாக. ஆனால் இதில் இன்கம் வருதோ இல்லையோ நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் இருக்குது. அது இதிலே நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா சில டைம்லாம் ஒரு எடிட்டிங் பண்ணும்போது ஃபோன் ஸ்ட்ர ஏன்னா சிம்பிள் தான். நம்மளுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் ஒரு லேப்டாப் தான், மொபைல் சிம்பிள் தான். ஸோ அதில் இருந்து எடிட்டிங் பண்ணி இப்போ நம்ம சேனலை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது முன்னாடிலாம் வாய்ஸ் ஓவரே எனக்கு கொடுக்க தெரியாது. இப்போ ஒரு தைரியம் கிடச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த யூடியூப்பில் உள்ள நண்பர்கள் தான். ஸோ இதை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க, இது யார் யாரெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக இன்னொரு பத்து வருஷமாக இருக்கட்டு, இல்லாத இன்னொரு பதினோரு வருஷமாக இருந்தாலும் என்னுடைய ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்கும். நான் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அன்சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க. ஏன்னா ஸோ இவ்வளோ தான். சரி,
ம் ம் ஓகே ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு காணொளி வந்து முழுமையாக நீங்கள் அனைவரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்ம சகாயசீலன் வந்து கடைசியாக ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லுவார்.
அதாவது இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவு, அந்த உங்களுடைய அன்பு, உங்களுடைய அந்த தொடர்ந்த ஆதரவுனால தான் இன்னைக்கு நண்பன் ஆனந்துக்கு ஒரு சின்ன பரிசா வந்து அந்த சில்வர் ப்ளே பட்டன் கிடைச்சிருக்கு.
ம் ம் ஆமாம்,
இந்த சில்வர் ப்ளே பட்டன் அடுத்த இன்னும் கூடிய கொஞ்ச நாள்லயே கோல்டு ப்ளே பட்டன் கிடைக்கிறதுக்கு உங்களோட முழுமையான ஆதரவு தேவை.
ஆ ஆதரவு.
அஹ் நம்மளோட சேனல்ல வர்ற அனைத்து காணொலிகளையும் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் நீங்க பகிருங்க.
ம்
தொடர்ந்து உங்க ஆதரவை தெரிவிங்க.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி.
மறக்காமல் பிஜிஎஸ் ஆனந்த் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.
நண்பர்களே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நண்பனுக்கு வந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்து வந்திருக்கு நண்பர்களே. ஆனால் யூடியூப்லேருந்து இப்படி ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒரு கிரியேட்டர், அதாவது யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பீப்புள் ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து பீப்புளோடைய ரெகக்னைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டைமில் அந்த அப்ளிகேஷன், அதாவது இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஸோ அவங்க சைடில் இந்த மாதிரியான ஒரு silver play button, gold play button, diamond button, so இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெகக்னைஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ என்னுடைய நண்பன் ஆனந்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பட்டன் வந்து ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ அவன் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தான். எனக்கு கூட கிடச்சிருந்து, ஆனால் அதை வந்து நேரில் பார்க்கக்கூட அவனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இது வரைக்கும் கிடச்சதில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து அவன் சேனலுக்கு ஒன்று கிடச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது ஸோ அவனோட ஹாப்பினஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அவன் ஆல்ரெடி பேசியிருந்தான், என்ன அப்படின்னா ஒருத்தங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கிடைக்கும் போது அதோட வேல்யூங்கிறது பயங்கரமாக இருக்கும், ஸோ அதோட சந்தோஷங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. அதே ஃபீல் தான் நானும் ரொம்ப ரொம்ப பண்ணேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து ஒரு சில்வர் ப்ளே பட்டன் வரும்பொழுது ரொம்ப ரொம்ப அளவு கடந்த வந்து ஒரு சந்தோஷம் வந்து நமக்குள்ளே இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து இருக்குது, நம்ம ரெகக்னைஸ், நான் அதை மாதிரி கூட நாள் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டேன். இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புதுசாக ஒன்று வருது, ஒரு சேனலுக்கு நான் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக நீங்களும் வந்து யூடியூப்லேயோ இல்லை உங்களோட டேலண்ட்டை நீங்கள் எதுலையாவது காட்டணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து காட்டுங்க. நிச்சயமாக வந்து ஆல் the very best நண்பர்களே. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.